பழனி அண்ணா. மம்மு கடை என்னது கடி சாண்டல் நல்லாவா? அட படுபாவி, என்னை கடிக்க சொன்னீங்கன்னா உன் வீட்டு பூனை உன்னை கடிச்சு எடுத்துரும். ஹாய் யோகம்மா, வாடா வாடா வாடா, welcome. Hi அக்கா, welcome yoga. எப்படி இருக்கே? சாப்பிட்டியா? கல்யாண ஃபங்க்ஷன் சாப்பாடுலாம் முடிஞ்சிச்சா? வீட்டுக்கு வந்துட்டியா? சரிடா, தெரியாம தூக்கி கையை வச்சிட்டேன்டா. ஆப்ரஹாம் சிஸ்டர், உங்கள்கிட்ட சேட்டை பண்ணுற ஒரு குட்டியை என் கூட பைக்கு ட்ராவலுக்கு அனுப்புறீங்களாவா? எதுக்கு நீங்கள் பைக்கு ட்ராவல் அப்போ இவன் சேட்டை பண்ணி உங்களை கொண்டு போய் எங்கேயாச்சும் கவுத்து விட்ருவான். பேச விட மாட்டேங்குது இதே. அசா ஹாய் யோகாக்கா. மம்மு என்னக்கா சம்பவம் விட்றீங்க, சாபம் விட்றீங்களா? பின்ன என்னை கடிக்க சொன்னால் உன் கேட்ஸ் உன்னை கடிக்கும். இவனுக்கு கோவம் வருது தெரியுமா? அடிச்சா என்ன கோவம்? இத்தனை நாள் அந்த என்ன கோவம்? உனக்கு கோவம் வருதா? வருதா? நீ ஆளா? நீ பெரிய ஆளா? பெரிய ஆளா? ஆமாம் ஆமாம், நான் பெரிய ஆள். கீழே விழுந்துடாத, கீழே விழுந்துடாத. சரி படுத்துக்க படுத்துக்க, அம்மாட்ட படுத்துக்க. அம்மா இல்லை, என் செல்ல பிள்ளை இல்லை, என் சேட்டு பிள்ளை இல்லை. ம் சரி படுத்துக்கோ. அம்மா குட்டி. யாருடி? யார் அடிச்சாடி உன்னைய? யார் அடிச்சா உன்னைய? யார் அடிச்சா?
ஹால்ல நாத்தடிக்குது.
யார் வாயில? பூனை பூனை வாயில நாத்தம் தான் அடிக்கும்.
ஹால்ல. ஹால்ல நாத்தடிக்குதுன்ற.
யாரு காலில்?
ஹால்ல.
ஹாலில் நான் தெரியும். நாத்தம் அடிச்சுன்னா இவன் சூச்சு பெஞ்சிருப்பான். ஓ நீ வளர்க்குறீல அந்த பையன் தான் சூச்சு பெஞ்சிருப்பான், வேற யாரு? ஏ என்ன ஆச்சு உனக்கு? கை வேணுமா? ஐயோ, கை வேணுமாம்ல? அம்மா கை பாவம். So many scratches on my hand. ம்
பூனையெல்லாம் விரட்டி விட்டுட்டு அந்த முறுக்கு சொல்லி
சரி வைக்கிறேன் வைக்கிறேன்.
அது அங்கே வச்சு வண்டிக்குள்ளே வச்சு.
ம் my hand also scratches. Ah so many scratches on my hand. What can I do? What are you doing duty by? English வார்த்தையெல்லாம் வருது உங்ககிட்ட பேசுனா. நான்லாம் பியூர் பச்சை தமிழச்சி, உங்ககிட்ட பேச இங்கிலீஷ் பேசுகிறேனா? ரசா ஹாய் யோகாக்கா. மம்மு என்னக்கா சாபம் விடுறீங்க? மம்மு என்னையா சிரிக்கிற? நிசா சிஸ்டர், அபுவும் இப்படி தான் கோவப்படுவான். அதே மாதிரி தான் பண்ணுதுங்க. எவ்வளோ கோவம், டென்ஷன் ஆகுது தெரியுமா? அவ்வளோ டென்ஷன் ஆகுது. ம் சரிம்மா, நீ நல்ல பிள்ளை தானடி நீனு. இவளாச்சும் பரவாயில்ல, நூத்த வருவா மூஞ்சி மேலே வந்து நக்கிடுவா. அசா என்ன மூஞ்சி பிடி போச்சு? ஷாக்கா ஏன்டா கோவப்படுற?
மம்மு கடி என்னது கடி கடி காக்க போகிறான் ஷாக்கா. ஷாக்காவை பெரிய அல்லுன்னு கேட்டு காட்டுடா சாண்டல். பெரிய ஆளுன்னு காட்டுடாவா? அது சரி. ஏற்கனவே அவங்க கீறி கீறி கையெல்லாம் இந்த பாருங்க, கொஞ்ச நேரத்தில் இங்கே தெரியுதா ஸ்க்ராச்சஸ்ஸு இங்கே? அப்புறம் பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக அந்த தெரியுதா ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சுருக்கான். கையை ஃபுல்லாக ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சிருக்கா. அதெல்லாம் அவங்களோட காயம்தான். எல்லாம் இவங்க போட்ட வீரத்தழும்புகள் தான். இங்கே பாருங்க, உடம்பு ஃபுல்லாக போட்டது இவங்களோட வீரத்தழும்புகள் தான். என்னடா மியாவும் ஆவாசாஞ்சிங் வந்துட்டு போயிருக்காரு போல, நான் பார்க்கவே இல்லைடா. வசா ஷாக்கா இங்கிலீஷில் பேசி பிச்சு உதறீங்க ஷாக்கா. நீங்கள் அமெரிக்கா போனால் மிஸ்டேக், நீங்கள் டப்பு. அடா பாவி, என்னை கிண்டலா பண்ணுற மகனே. மம்மு ஷாக்கா கோவம் இல்லை, அது சேட் எமோஜி. சேட் எமோஜி அது. ஆமாம். ஆ ஆ டேய் டேய் வலிக்குதுடா, ப்ளீஸ்டா, கொஞ்சம் நேரம்டா. ஆ எரியுதுடா. இவனுங்க கோடு போட்டாவே கையெல்லாம் எரிச்சல் வந்துடுதா. இங்கே பத்தியா, அந்த பாருடா எப்படி கோடு போட்டிருக்கான்னு. இங்கே மட்டும் இல்லை, எனக்கெல்லாம் காமிக்க முடியல. எனக்கு கால்லெல்லாம் பயங்கரமாக கோடு போட்டு வச்சிருக்கானோடா. ஆமாம் ஆமாம். ஐயோ ஏ கீழே உனக்கு உட்காராதா டிக்கி? ஆ உன் டிக்கி கீழே உட்காராதான்னு கேட்குறேன். இத்தனை பேர் உட்காந்துருக்கான். அண்ணா மியா, உன் டிக்கி மட்டும் கீழே உட்காராதோ? மேலே தான் உட்காருமோ? ம் என்ன என்ன கோவம் வருது உனக்கு? ஆ.